கேரளா சம்மந்தி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள், ஒரு பெரிய மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இருபது பக்கம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி ரெண்டு துண்டு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் போட்டு வணக்கிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். தேங்காய் ஊற்றிக்குவோம். இந்த வெங்காயத்தையும் மிளகாயும் வறுக்கிறதுக்கு இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்குவோம். சின்ன வெங்காயத்தை மட்டும் போட்டு வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து வரமிளகா போட்டுக்குவோம். இப்போ இதை ஆற வச்சுக்குவோம். ஆறிடுச்சு. இப்போ புளி மிளகாய் இது எல்லாத்தையும் ஒரு ஜாரில் போட்டுக்குவோம். இப்போ தேங்காயை நம்ம போடுறோம் உள்ளே. பெரிய முடிக்கு ஒரு முடி தேங்காய் போட்டு வச்சுருக்கோம், அது உள்ளே போடுறோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டுக்குவோம். இஞ்சி ரெண்டு துண்டு போட்டுக்குவோம். இப்போ இதை வந்து தண்ணியில் அரைக்கக்கூடாது, எண்ணெயில் தான் அரைக்கணும். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் விட்டாச்சு. இப்போ இதை அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். கேரளா சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.